வணக்கம் நண்பர்களே. மீண்டும் களத்தில் அண்ணாமலை. இப்போ இதுக்கேற்ற மாதிரி திருப்பரங்குன்றம் இஷ்யூ கையில் கிடைக்கிது. எப்படி ராமர் கோயில் ரொம்ப காலமாக அந்த பிரச்சனை இருந்து இது முதல்லேருந்தே கொடுத்துட்டு இருந்தாங்க. ராமர் கோயிலை வந்து இவங்க எப்போ 1980ல் பிஜேபி அதில் இருந்தால் ராமர் கோயில் தான். அது இப்போ தான் மோடி தலைமையில் அது உங்களுக்கு இஷ்யூ சுமூகமாக முடித்து சுப்ரீம் கோர்ட்டு அவங்களுக்கு தனியாக 5 ஏக்கர் கொடுத்து பண்ணதெல்லாம் தெரியும் நமக்கு. ராமர் கோயிலே வந்தாச்சு 24th ஜானில். ஸோ இதில் வந்து வேறு பிரச்சனை. அது காலங்காலமாக இருக்குது. தீபத்தை ஏற்ற விட மாட்டேறாங்க. பிற மதத்தினர் கொடி ஏற்றுறதுக்கு அலோவ் பண்ணுறாங்க. இன்னைக்கு கூடி அந்த உள்ளூர் பிரச்சனையெல்லாம் பேசும்போது அவங்களாம் வந்து மேலே சிவன் கோயிலுக்கு போக விடலை அப்படின்னு உடனே சாயந்தரம் எச் ராஜா ஆஜராயிட்டார். என்ன முகமது ஸ்டாலினா அல்லேலூயா பாபு என்ன இதெல்லாம் நிரந்தரம் நினச்சிட்டு இருக்கீங்களா அப்படி போலீஸை கேட்டு அப்புறம் 2 பேர் ஏதோ சிவன் கோயில் மேலே போனாங்க போல. எது சொல்கிறதுனா இப்போ இவங்க நினச்சிட்டு இருக்காங்க பிற மதத்தினரை குளிர்விக்கிறதுக்காக ஓட்டுக்கு இந்த மெஜாரிட்டியை பண்ணலாம். அப்போது இங்கே என்ன பிரச்சனைன்னு ஆரம்பத்துலேருந்தே அன்றைக்கி பெரியார் ராமர் செருப்பு அடிக்கும் போது இந்துக்கள் பேசாமல் வந்துட்டோம். பழைய காலம் இல்லை. இப்போ இல்லை, இப்போ ஒருங்கிணைக்கிறோம், பல விதமாக இருக்குது. இந்துக்கள் ஒருங்கிணைச்சிட்டா இப்போ முஸ்லீம் கிறிஸ்டின் பேசுகிறதே விட்டுரும். ஜாதி வாரியாக பலவு. இது வந்து இங்கிலீஷ்காரங்க காலத்தில் பண்ண திருப்பி திருப்பி அதே தான். அப்போ இவ ஒருங்கிணைக்கணும். அங்கே திருப்பரங்குன்றம்னா அதில் அந்த எந்த ஸ்பாட்டோ தமிழ்நாடு முழுக்க அது கொதித்து வந்தானா தான் இந்த எரியதை அப்படின்னா அணையுன்ற கதையாகும். இல்லாட்டி இந்த ஓட்டு பேசிட்டு அது காரணம் விஜயும் கூட கிறிஸ்டின் ஓட்டு பிளவுபடும் அப்படின்ட்டு அதுக்கு தான் போய் அந்த கிறிஸ்மஸ் இதில் நிகழ்ச்சியை கலந்துக்கிறேன். அப்படி வேறு எதுவும் வாழ்த்தெல்லாம் சொல்கிறது இந்துக்கள் கலந்துக்கிறது இல்லை. சரி கலந்துக்க வேண்டாம், அதனால் யாரும் கொண்டாட வைக்க போவதில்லை. ஆனால் இந்த திருப்பரங்குன்ற இஷ்யூவை வந்து அவங்க சொல்லியுமே ஒரு அழகாக விளக்கு ஏற்றி போயிருந்தால் வேலை முடிஞ்சுது. அறநிலையத்துறைன்னு என்ன, ஏதாவது தப்பு நடந்தால் தான் பார்க்குறது வழியாக வேறு எதுலேயும் நுழையக்கூடாது. ஆனால் இது உல்ட்டாவாக இருக்குது. தங்கத்தை உருக்குறாங்கிறது, அது உள்ளே போய் வண்டியெல்லாம் வாங்குறது அந்த காசில் வேறு மதத்தினர் ஃபண்டெல்லாம் அவங்ககிட்ட பத்திரமா இருக்குது. இங்கேருந்து அவங்களுக்கு கொடுக்குறாங்க. ஆனால் இதில் ஃபண்டையும் எடுத்துக்கிறான், குளறுபடியும் பண்ணுறான் இந்த காலத்தில் தான். ஸோ இதுதான் மெயின் ஸ்ட்ரீமாக போகும். இந்த விரோதம் திமுக தீய சக்தின்றதான் போகும். இது அண்ணா இதுக்கடையில் விஜயை பற்றி அமைதியாக இருக்கா அப்படின்னு கேட்டால் அங்கேருந்து ஒரு ஐபிஎஸும் இல்லை, ஐஏஎஸும் இல்லை, ஒரு ஐஆர்எஸ் ரெவன்யூ ஆஃபீஸர் அவர் வந்து ஏதோ சொல்ல போத கொடுத்தார். நாய் வாலில் நிமித்த முடியாது, நடிகருக்காக வாலாட்டிட்டு இருக்காதீங்கன்னு சொல்லி திருப்பி ஏதோ லைனில் வர அப்படி அந்த மாதிரி வந்து நல்லா வாங்கி கட்டிப்பாங்க.